இது போன்ற புதிய நாடக வீடியோக்களுக்கு கீழே தெரியக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
கதிமதி பிறை சடைமுடியோனே, கலைமான் புலி தோளுடையோனே, மலரடியா தினங்களில் ஏனே,
மலரடியை தினம் பணிந்தேனே.
தினம் பணிந்தேனே, பரமன் அடி உணதிருந்தாலே, பரமன் அடி உணதிருந்தாலே, பரமன் சூழாகித பாண்டிய பாபா உடனீகும் தேவன தேவா,
சூலாயுதபாணிய பாவா சுகமே தரும் பரம் ஒன்று நீதான்
சூழாகித பாண்டிய உடனீகும் தேவன தேவா, காலன் கால் பிதந்திட உதைத்தார்,
பாபா. காலனை காலம் உதைத்தவா
காலன் கால் பிதந்திட உதைத்தார், பாலன் புய தீர்த்திட
பாதம் துயர் ஈட்டிட வந்தவா.
அருமாபுரம் முத்தனே பாபா தேவனே, அருமாபுரம் முத்தனே பாபா தேவனே,
வான்கோழித்தான்
தீராத மகிமலேசா, தீராத
மாமுதிர் போலணிந்தோனே. ஓம்
ஆஹா, தவம் என்றால் கடுமையான தவம். என்னை குறித்து அருமையாக தவத்தை செய்து கொண்டிருக்கின்றான் ஜலேந்திராசூரன். ஜலேந்திராசூரா, யாரை கோரி தவம் செய்கின்றாயோ?
என் மானனையை மாறாட்டமா ஓத வந்தவனா கண் வீத்து வார்த்தையானால் கையில் இருக்கும் கற்கத்தினால் திரு ககனத்தில் பறந்து மகன் சென்றுவிடு.
மாத்தான் யாரோ தவத்தை கெடுக்கிறான் அப்படி என்று கர்ஜனை செய்கிறான் ஜலேந்திராசூரன். ஆனால் இவன் செய்யக்கூடிய கர்ஜனை ஒரு காத தூரம் ஓடி இருக்கின்றேன் இந்த பரமன். ஜலேந்திரா, மாத்தான் யாரும் இல்லை, யாரை கோரி தவம் செய்கின்றாயோ அதே முக்கந்தாரி கண்ணை திறந்து பார்.
நான் வணங்குகின்ற முக்கன் படைத்த பரமேஸ்வரன் வேந்தனா, வெள்ளிங்கிரி வேந்தனா, கைலமலை வாசனா, கோழை வாதனா.
அதே பரமேஸ்வரன் தான். உண்மைதான். ஆமா.
ஓ நமச்சிவாயம், ஓ நமச்சிவாயம், ஓ நமச்சிவாயம். ஆண்டவா, நான் காண்பது கனவா அல்லது நினைவா? ஒன்றுமே புரியவில்லை ஆண்டவா. அமர்கலாம், அமர்கலாம். ஓ நமச்சிவாயம். சகலரும் துதி செய்யும் அகமதி அணையாலும் நீலகண்டா நீலகண்டா.
சகலரும் துதி செய்து, சகலரும் துதி செய்து அகமது என ஈந்த எனது தந்தா, எனது தந்தா
சகலரும் சகலரும் துதி செய்யும் அகமதி அணையாலும் நீலகண்டா.
இன
எப்பொழுதும் தற்கூறுமே, எப்பொழுதும் தற்கூறுமே தற்பீதமதையாலும் நீலகண்டா.
திரு நீலகண்டா
ஆண்டவா, இந்த கணேச உங்கள் பாதத்தில் விழுகின்றேன் ஆண்டவா.
பல கோடி வாழ் தென் கோடி ஓய்ந்தாலும் நீ வாழ்க வா.
வாழ்க
பக்தி என்றால் உன்னை போன்ற பக்தி யாருமே கிடையாது. பல கோடி வாழ் தென் கோடி ஓய்ந்தாலும் நீ வாழ்க வாழ்க வாழ்க.
தவமுடன் வேள்வி வாழ் தவத்தோதி செய்தோர் வாழ்க. இந்த ஈசனை துதித்தவேர்கள் என்றுமே வாழ்க
சீ சிறப்புடன் வாழ்க வாழ்க வா
அகிலனே ஆண்டவா ஓ நமச்சிவாய மகோதேவா.
வாழ்க வாழ்கவே
வாழ்க வாழ்கவே
வாழ்க வாழ்கவே. பணமோடுனதி வேற்றுமையும் புகழும் வாழ்க வாழ்கவே. பணமோடுனதி வேற்றுமையும் புகழும் வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே.
வாழ்க புகழ் வாழ்க.
ஆண்டவா, தங்கள் அருள் இருந்தால் போதும்.
மகனே ஜலகண்டா, உன் தந்தையை குறித்து கடுமையான தவம் புரிந்தாயே, உனக்கு என்ன வேண்டுமோ கேள், தந்தருகிறேன்.
ஆண்டவா, ஆண்டவா, தந்தையே, எனக்கு வரம் வேண்டும் ஆண்டவா, வரம் வேண்டும்.
வரமா?
ஆமா, என்னை பிறந்தவுடனே ஜலத்திலே இழுத்து விட்டு கையிலாயும் சென்று விட்டீர்கள்.
என்ன வர வேண்டுமோ உனக்கு? உண்மைதான்.
தாயும் தந்தையுமாக இருவருமாக சேர்ந்து நானோ சுக்காச்சாரியம் இருந்து வளர்ந்து ஆளாகி தாயார் தந்தையார் என்று தெரியாமலே வளர்ந்த வண்ணமாக வந்தேன். அப்படி இருக்க ஐயன் நாரதர் அருளா என்னை ஈன்ற தாய் தந்தை நீங்களும் தெரிந்து விட்டார்கள். எனக்கு ஒரு வரம் வேண்டும் ஆண்டவா.
என்ன வர வேண்டுமோ கேள், தருகிறேன் மகனே.
கேட்கலாமா?
தாராளமாக.
ஐயனே, ஆண்டவைக்கு நட்ட முதல், ஆண்டவைக்கு நட்ட முதல் எட்டி சபுவனங்களை, ஆண்டவைக்கு நட்ட முதல் எட்டி சபுவனங்களை அடக்கியாலுமே.
வேண்டும் அடக்கினான் ஆள வேண்டும்.
இந்த கண்ட மனுஷி கூட்டங்கள் எல்லாம்,
தான்
கண்ட மனுஷி கூட்டம் எல்லாம் என் காலுக்கு கொள்க வேண்டும். கத்தலே கையிலா எனக்கு இழக்காமல் வரவே.
வேண்டும். ஆம் ஆம்
ஆண்டவா, இந்த வரம் தந்தருள்.
இந்த வரம் தந்தருள்வீ.
தந்தருள்வீ.
இறையவனே, இறையவனே,
இந்த வரம் தந்தருள்வீ.
கண்டறிந்த முடிந்த சுந்தர
ஆ ஆ
கண்டறிந்த முடிந்த சுந்தர மூர்த்தி கருணா நயனே கருணா நயனே அருணா நயனே கத்தல்
இந்த வரம் தந்தருள்வீ.
ஐயனே,
மகனே,
நான் பிறந்தது கானகத்தில் ஜலத்திலே பிறந்தேன். எனக்கோ நாடு வேண்டும்.
மகனே, ஆனால் தேவேந்திரன் என்னை அவமதித்தான். காரணம், அவன் வெள்ளை யானை மீது அமர்ந்து யானை அமர்ந்தபடியே என்னை வணங்கிவிட்டு சென்றான். எனக்கு கோபம் அதிகரித்து விட்டது.
ஆமாம்,
நான் கோபம் அதிகரித்து ஆனால் ருத்ர தாண்டவம் ஆடினேன். ருத்ர தாண்டவம் ஆடி நெற்றிலே என்னை திறந்து பார்த்தேன். என் நெத்தி வியர்வை வழித்து ஜலத்திலே வீசி எறிந்தேன். ஆனால் அந்த வேர்விலே பிறந்தவன் தான் நீ. ஜலத்திலே பிறந்ததினால் உனக்கு
ஜலேந்திரா சூர.
ஜலேந்திர சூரன் என்று பெயர் வைத்தார்கள்.
ஆமாம்,
ஆனால் அது மட்டுமல்லாது நீ ஆள்வதற்கு நாடு வேண்டும், நகர வேண்டும் என்று கேட்டிருக்கிறாய். ஆனால் இந்த உன் பெயரை வைத்து உனக்கு நான் நகரத்தை சூட்டப் போகிறேன்.
ஆகட்டும் தந்தையே.
ஜலேந்திராபுரி,
ஜலேந்திராபுரி.
ஜலேந்திராபுரி, ஜலேந்திர சூரன்.
ஐயனே, நாடு இருந்து விட்டால் போதுமா? நாட்டுக்கு தேவையான நாடு மக்கள் அனைவருமே வேண்டும். சேனாதிபதி படைகள் எல்லாம்.
சேனா சைனங்கள் அனைத்தையும் உனக்கு அப்படியே அர்ப்பணித்தேன். அதோபா
அது மட்டுமில்லை, எத்தனையோ வீட்டுகள் எத்தனை போதிலும் ஒரு வீட்டுக்கு எது இருந்தால் அழகு தரும்.
மனைவி இருந்தால் அழகு.
எனக்கு மனைவி ஒன்றும் வேண்டும்.
அது தந்தையின் கடமை அல்லவா? ஒரு பிள்ளைக்கு திருமணம் செய்து வைப்பது யாருடைய கடமை?
பெற்றோரை தாய் தந்தை கடமை.
அது என் கடமைதான்.
ஆமா.
மகனே, நீ கேட்டது போலவே அதாவது உண்மைதான். ஓம் நமச்சிவாயம். அவருடைய பேர் என்ன தெரியுமா?
என்ன
பிருந்தாவதி. பிருந்தாவதி காலநேமியினுடைய மகள்.
ஆகட்டும்.
ஆமா.
அது மட்டுமில்லை, எனக்கு என்று ஒன்று தொடர்ச்சியான ஒருவர் வரம் தெரியுமா?
என்ன வரம்?
என்னை கொல்ல வேண்டும் என்றால் வாள், ஈட்டி, கோடாரி, கதை, சூலம், ஆயுதங்களாலும் இறக்காமல் இருக்க வேண்டும். அது மட்டுமில்லை, எனக்கு இறப்பு ஒன்று இரண்டு படுத்தால் என் மனைவியோட கற்பு சூறை சோரம் அடைந்தால்தான் நான் இறக்க வேண்டும்.
கத்தி, வில், வாள், வேல் பல ஆயுதங்களாலும் உனக்கு இறப்பென்பதே வரக்கூடாது.
ஆமா, அப்படி இறப்பு ஒன்று இருந்தால் என் மனைவி இருக்கின்றாளே பிறந்தாவது, அவளுடைய கற்பு சோரம் அடைந்தால்தான் நான் இறக்க வேண்டும்.
உண்மைதானப்பா. ஆனால் மனிதனாக பிறந்து விட்டால் அவன் எல்லோரும் ஒரு நாள் பிறந்தது ஒரு நாள் என்றால் இறப்பது ஒரு நாள் நிச்சயம் உண்டு. ஆனால் உனக்கு இறப்பு ஒன்று உண்டு. ஆனால் நீ கோரியபடி அந்த வரத்தை கேட்கிறாய். எப்படி? உன் மனைவி பிருந்தாவதி கற்பு கெட்டால்தான் உன் உயிர் போகும்.
போக வேண்டாம்.
ஓ, நீ கேட்டது போலவே உன் மனைவி பிருந்தாவதி அவனுடைய கற்பு கெடுக்குமானால் நீ அழிவாய்.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
போருமா?
புறப்படுங்கள்.
வருகிறேன்.
சபா வரத்தை வெற்றி விட்டேன். இனிமே இந்த உலகத்திலே என்ன கொல்ல கொல்லவ யாருமே இல்லை. அதனால் உலகு கதிபதி நான்.
உலகத்தின் அதிபதி நான்,
உலகு கதிபதி நான்.
அதிபதி நான்.
படமாகும் விடபகவான் அழிகள் கொடி வரவே அலை வார்களவாறும் நீரினவே. அலைகள் படி வரவே அலை வார்களவாறும் நீரினவே. இப்பை சட்டம் ஆண்டவனால் ஏறியவாறும் ஏறினேன்.
உனக்கு அதிபதி நான். இப்போது வருகின்றேன், வருகின்றேன்.
ஏங்க
வாய்
வாய் இங்கே, சூத்தி இங்கே. நான் வரமாட்டேன்றான். அதுதான் என்ன கூப்பிடாதான்றான்.
எதுக்கு
இப்ப நீ என்ன சொன்ன? வாய் இங்கே, சூத்தி இங்கே.
வாய் என்றால் அருகாமல் வர வேண்டும்.
வந்து விட்டேன் ஐயா. உத்தரவு.
என் தந்தை அவமதித்தார்களே தேவ பசங்கள், வரத்தை பெற்று விட்டேன்.
வரங்கள் சரி.
ஆனால் பெற்றவரை பரிசோதனை செய்ய வேண்டும் என்றால் தேவலோகம் திக்குவிஜயம் செல்ல வேண்டாம்.
என்ன செய்யலாம்? ஆமா, ஏங்க தெக்கி விஜயம் போறேன்னா திருமணம் ஆகி போச்சு உங்களுக்கு.
என் மனைவி இருக்கின்றான்.
பிருந்தாவதி.
ஆமா, ஓட்டோட்டமா சென்று என் முன்னாடி போறா.
ஆ ம் இப்பதான் கல்யாணம் பண்ணா என்ன போக சொல்ற? திடீர்னு என்ன உனக்கு என்ன பனி நேரம் மூடு வீடு அவுட் ஆயிடுச்சா?
எதுக்கு?
திடீர்னு இப்போ மொட்டாட்டிக்கிட்ட என்ன போக சொல்ற? எனக்கு உடம்பு சரியில்லைங்க.
அங்க போகாதா?
நான் போகலைங்க, நான் சொல்றது கேளுங்க. நான் என்ன சொல்றேன், அவசரப்படக்கூடாது.
எனக்கு பொட்டி.
அவசரப்படாம நிதானமா பேசணும்.
சரி வா.
சில இதனால தான் இந்த மாரி சொல்றதுனால தான் சில குடும்பம் பட்டுன்னு கெட்டு போகிறது.
எதுக்கு
நீ மொண்டாட்டிக்கிட்ட போடான்ற அப்புறம் உன் குடும்பம் என்ன ஆகிறது? கெட்டுட்டாது.
என் பொண்டாட்டிகிட்ட போன என்ன சொன்ன?
அப்புறம் நீ போடானோ நான் போவோம், அப்புறம் இன்னொருத்தன் கூட நான் சொல்லுவோம், அவன் போவான். நம்ம குடும்பம் என்ன ஆகிறது?
ஏன்
நீ தம்பி நீயே சொல்றா. நான்
அவன் யாரவா?
இந்த பங்காளி இல்ல, நான் தேடி.
டேய்,
ஏ அவசரப்பட்ட நாய் சுடக்குள்ள வாய் விட்ட கதை வந்தாரு.
அது எப்படி
இப்ப சொன்னியே அதுக்கு அர்த்தம் என்ன
அவசரப்பட்ட நாய் சுடக்குள்ள வாய் விட்ட கதை உனக்கு தெரியும்.
தெரியாது.
அந்த பக்கம்
நீ இந்த பக்கம் வா. சொல் சொல்.
எங்க ஊர்ல ஒரு கருப்பு நாய் ஒண்ணு இருந்தது.
ஆமா ஆமா, சொல் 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 சொல்ல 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 சொல்ற.
நான் சொன்ன மாதிரியே கொலைக்கிறான் பாரு.
சரியா?
இந்த கருப்பு நாய் இந்த கருப்பு நாய் மஞ்சள் மஞ்சள் வட்ட வட்டையா சேப்பு சேப்பு அது மாதிரி தான் இருக்கும்.
அப்புறம் அப்புறம்
அந்த நாய், அந்த கருப்பு நாய்,
கருப்பு கருப்பு நாய்.
கருப்பு நாய்.
அந்த நாய் என்ன பண்ணுச்சு? நாய
எந்த நாயே?
யார்?
அந்த கருப்பு நாய்
எந்த நாய்? எங்க காட்டு கைய? இங்க காட்டான் அந்த கைய.
கைவரத்தில் நிற்காது அந்த பக்கம்.
அப்படி போ.
அந்த நாய் திருட்டு நாய்.
எந்த நாய்?
எந்த நாய்?
எந்த நாயே?
அந்த கதையில வர நாய்.
அப்படி காட்டு கைய.
கதையில வர நாய்.
அந்த நாய் திருட்டு. அந்த நாய்கிட்ட தான் இந்த நாய் சொல்லி நடக்குது.
எந்த நாய்? எந்த நாய் சொல்லுங்க?
ஓ, கதை கேட்கறது யாரியா? கதை கேட்கறது யாரு?
நானு நீ.
கதை சொல்றது யாரு? நமக்குள்ள தான் பேசிக்கணும். எதிரி கை நீட்டி பேசினா தொட்ட பக்கத்தை பறக்கும்.
அதுக்காக நான் நாயா?
இல்லைங்க, அந்த நாய் கதையில வர நாய்,
கதையில வர்றது அந்த நாய். கதை சொல்றது,
ஏன் கொஞ்சம் சொல்ல நாயினா?
கதை சொல்றது இந்த நாய், இந்த நாய்.
கதை கேட்கறது
எந்த நாயா? அப்புறம் எந்த நாய்?
என்ன நீ சும்மா இருக்க மாட்டேட, என்ன எந்த குழப்பற? அது திருட்டு நாய்.
ரவி
வீட்டுல ஆக்கி வைக்கிற சாப்பாட்டெல்லாம் திருட்டுத்தனமா பூந்து இந்த நாய் துண்டு போகுது. எந்த நாயே?
எத்தனை நாய்
அந்த கதையில வர நாய். அது வீட்டுல வைக்கிற ஆக்கி வைக்கிற சாப்பாட்டெல்லாம் திருட்டுத்தனமா சாப்பிட்டு போகுதா?
போதா?
பசங்கெல்லாம் கும்பலா சேர்ந்தாங்க. இந்த நாயை விடக்கூடாது. எந்த நாயை?
அது ஆமா
கதையில வர நாய். அந்த நாயை விடக்கூடாதுன்னு கல்லே வர அடிச்சு ஊரை விட்டு தெரிஞ்சுட்டாங்க நாயை.
கேட்டுட்டாங்க, ஓடி போச்சு.
அந்த நாய் ஓடிட்டு ஒரு வயசானவங்க ரோட்டோரமா வீடு கட்டியிருந்தாங்க.
வீடு கட்டியிருந்தாங்க.
அவங்க பசியோட கொடுமைக்கு அது மகாணி மாவை போட்டு புளிக்க வச்சிருந்து கூழ் தோல்வி கீழே இருக்க வச்சுட்டு உள்ள போயிட்டாங்க. கூழ தோல்வி கீழே இருக்க வச்சுட்டு உள்ள போனா ஆவி போனா என்ன படியும்?
ஏழு படியும் எத்தனை ஆகிய?
இந்த நாய்க்கு தெரியல. அந்த கதையில வர நாய்க்கு நீ இந்த வாட்டவா. அது 3 நாளா பட்னி, பசியோட கொடுமை, குடுகுடுன்னு ஓடிச்சு, பொதுக்குன்னு வாயை விட்டுது.
3 நாளா படி கொடுமை. மாடா.
அது எந்த அளவுக்கு வாயை விட்டுதோ அந்த அளவுக்கு இது மாரி செகப்பா வெந்து போச்சு. அதனால தான் சொல்றேன், அவசரப்பட்ட நாய் சுடக்குள்ள வாயை விட்டுன மாதிரி என்கிட்ட விட்டுக்காதன்னு.
அப்ப நான் நாயி கூட கூட மூஞ்சி விட்டுக்கினேன். ஏய், கதையே போட்டது என் கதையை சாக்குறான் பாரு.
நான் என்ன சொன்னா? இப்ப நீ தானே சொன்ன உன் பொண்டாட்டி போக சொல்லு.
அதனாலே என் மனைவி அழைத்து பிழைதாமலம் பெற்று தேவலோகம் செல்ல வேண்டாம். ஓடி வசதி என் மனைவி பிருந்தாவதி அழைத்து வா.
ஓ பிருந்தாவதி எங்க இருந்தாலும் அழைத்து கொண்டு வருகிறேன்.
ஆமா, புறப்படு.
ஆகட்டும். ம்.